மதிப்பிற்குரிய மீனராசி என்பர்களே, மீன லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுஷ் தனுர் மாதம், தனுசு ராசியிலே சூரியன் இருக்கக்கூடிய மாதம். உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ராசி, பத்தாம் இடத்துல சூரியன் இருக்குது. இந்த மார்கழி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதாவது எந்தெந்த விஷயத்துக்கும் எல்லாம் சொல்றாங்க, ஆனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கடவுள்தான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நடக்கக்கூடிய அத்தனை காரியங்களுக்கும் இறைவனுடைய செயல். அந்த இறைவன் யாருகிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறாரு? நவக்கிரகங்கள்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறார். அந்த நவக்கிரகங்கள் தான் நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும், உங்களை என்னவா ஆக்கணும், கோடீஸ்வரனா இல்லை கோடி பணமே இல்லை நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்கக்கூடியது இறைவனுடைய வரம், அந்த நவக்கிரகங்களுடைய அருளாசி. ஆனால் நவக்கிரக கிரகத்தன்மை அப்படிங்கிறது, கிரக காரகத்துவம்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். அதுல சில ராசிகளுக்கு அந்த ராசி அதிபதியை பொறுத்து பலன்கள். இந்த மார்கழி மாதம் ஒரு சிறப்பானது. மார்கழி முப்பது நாளும் இந்த இருபத்தொன்பது நாளும் திருப்பாவை பாடி, ஆண்டாள் திருப்பாவையை பாடி பெருமாளை வழிபடுறது, திருவெம்பாவை பாடி சிவனை வழிபடுறது, இதெல்லாம் வீட்டில் செய்யலாம். ஏழு மணிக்குள்ள கோவிலுக்கு போகலாம். கோவிலில் போய் கடவுள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குறைகளெல்லாம் கடவுள்கிட்ட கேட்கலாம். கோவில் போக முடியாதவங்க வீட்டிலேயே, அதாவது கார்த்திகை மாதம் மாலையிலே வீட்டு வாசல்ல விளக்கேத்துறது, மார்கழி மாதம் காலையிலே வீட்டு வாசல்ல விளக்கேத்துறது, இது ரெண்டும் ஒரு சிறப்பு. நான் சொல்லியிருக்கேன், மார்கழி மாசத்துல நீங்க செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், கடவுள் வழிபாடு வருஷம் பூரா உங்களை பாதுகாக்கும். விழ வைக்கிறது நவக்கிரகங்கள், காப்பாத்துறது கடவுள், நட்டத்தை உருவாக்குறது நவக்கிரகங்கள். அந்த நட்டத்திலிருந்து விடுபட்டு திரும்ப அதே தொழிலை செய்யறது வைக்கிறது கடவுள். மனைவியினால கட்டத்தை உருவாக்குறது நவக்கிரகங்கள், அந்த மனைவியை கொடுத்தவர் கடவுள்.
நல்ல கணவன் கிடைக்கிறது கடவுள். அந்த கணவன் இருக்கிற குணாதிசயங்களை காமிக்கிறது நவகிரகங்கள். இதுதான் வேறுபாடு. அதனால கிரக காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அனைவருக்கும் அனைத்து ராசிக்கும் ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு மாதிரி சில சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் உண்டு. சாஸ்திரத்துல ரெண்டுமே தான் சொல்றது. உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணும், எந்தெந்த கிரகங்கள் கெட்டது பண்ணும் அப்படின்னு இருக்கு. அதே போல மீன ராசி மீன லக்கணம்னா மூன்று குணாதிசயங்களை உங்களுக்கு கொடுத்துறது. அந்த மூன்று தன்மையை இதே குரு தான் கொடுக்குறார். தனுசு குருவும் அப்படித்தான். பன்னெண்டு ராசிக்கு லக்னாதிபதி, அந்த ராசியாதிபதிக்கு மூன்று தனமா மூன்று விதமான காரகத்துவம் உண்டு. அது தனியா பதிவே நான் சொல்லியிருக்கேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். ஜாதகம்னா என்ன அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன், பாருங்க. இப்பதான் படிப்புலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். அந்த மாதிரி இந்த மாதம் மார்கழியில சிறப்பு என்ன? வைகுண்ட ஏகாதசி, பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திரத்திலே ஆருத்ரா தரிசனம், மூல நட்சத்திரத்திலே ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள், அமாவாசையும் மூல நட்சத்திரமும். அதுபோக இந்த மாசத்துல ரெண்டு சனி பிரதோஷம் வருது. ஆன்மீக அன்பர்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுங்க. அதிகாலை நேரத்தில் எழுந்து வீட்டில் விளக்கேற்றிட்டு கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் திருப்பாவை பாடி பாவை நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த காலம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, சாமி தரிசனம் பண்ணிங்க, அவ்வளோதான். வீட்டில் ம திருப்பாவை முப்பதையும் பாடுங்க. மார்கழி திங்கள் மதுரை நாள் ஆரம்பித்து முப்பது பாட்டையும் பாடுங்க. வாரணமாயிரம் பதினோரு பாட்டையும் பாடுங்க. சீக்கிரமாக கல்யாணம் தொடங்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பெண்கள் மட்டும்தான் கல்யாணத்துக்கு மார்கழி திருப்பாவை சொல்லணும்லாம் பல பேர் வளர்றாங்க. அதெல்லாம் கிடையாது. அதில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் பாடல். கடவுள்கிட்ட போய் கேளு, எல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படின்னு சொல்ற பாடல் பெண்களுக்கு மட்டுமா? ஆண்களுக்கு வங்க கடல் கடையிலையா? போற்றி அருளுகன் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகன் அந்தமாம் செந்தளிர்கள் திருவெம்பாவை. சிவன் உங்களுக்கு அருள் கொடுக்க மாட்டாராம்? பெண்களுக்கு மட்டும் தான் கொடுப்பார், ஆண்களுக்கு இல்லையா? எல்லாரும் சிவனடியை சேரணுங்கிறது அந்த பாட்டு. திருவாசகத்துல மாணிக்க வாசகர் சொல்றாருன்னா அதுதான் தமிழ் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருப்பாவை எவ்வளவு இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே இருக்கக்கூடிய ராகு, மூணாம் இடத்துல உங்க ராசி அதிபதி குரு வக்கரகதி, நாலாம் இடத்துல இருந்து இந்த மாசம் சந்திரன் ஆரம்பிக்கிறார். ஐந்துல செவ்வாய் வக்கரகதி, ஏழுல கேது, பத்துல சூரியன், ஒன்பதுலையும் பத்துலையுமாக புதன், பதினொன்னுலையும் பன் பதினொன்னு பன்னெண்டுலையுமாக சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்துல சனி. இதுதான் உங்க கிரக நிலை. இந்த கிரக நிலையில உங்களுக்கு நல்ல மாற்றங்கள்லாம் நிறைய இனிமேல் உண்டு. நீங்க உடனே ஏழரை சனி, ஆ விரைய சனி, விரைய சனி, ரயச்சனி, யாச்சனி, சனி அப்படின்லாம் தனித்தனியாக பிரிச்செல்லாம் நீங்க பார்க்க வேண்டாம். பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது, பன்னெண்டாம் இடத்து அதிபதி பன்னெண்டுல இருக்காரு, அதை மட்டும் நினைச்சிங்க. இப்போ உங்களுக்கு ஜென்மத்துக்கு வரார் மூணாம் மாசத்துல இருந்து. அப்போ அந்த பலனை நம்ம பார்ப்போம். அப்போ உங்களுக்கு நிறைய மாற்றங்களை எப்பவுமே சனி பெயர்ச்சி ஒரு மாசத்துக்கு முன்னாடியும் குரு பெயர்ச்சி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியுமே அந்த பலனை கொடுக்க ஆரம்பிச்சோம். அதனால பயம் வேண்டாம், விரயம் இல்லை, விரயம் நிறுத்தப்படும். ஆக மொத்தம் உங்களுக்கு மனதளவுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், மன நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கையிலே உங்களுக்கு நடக்கக்கூடாத காரியங்களெல்லாம் கடந்த காலங்களில் நடந்ததெல்லாம் அதை சரி கட்டிட்டு தான் உங்க இடத்துக்கு வருவார் சனி பகவான். உங்க இடத்துக்கு வந்தா என்ன பண்ணணுங்கிறது உங்களை வந்து பதம் பார்ப்பார், உங்களை டெஸ்ட் பண்ணுவார். இந்த மாசத்துல பல மாற்றங்கள் இருக்கு. மன நிம்மதி உண்டு. கணவன் மனைவி உறவுல நல்ல அன்பும் அந்யோன்யமும் இருக்கு. குழந்தைகளுக்காக உங்களுடைய குடும்பத்துல நிறைய மாறுதல் உண்டு. குழந்தைகளை அனுசரித்து போகிற ஆணாக இருந்தால் அனுசரித்து போகிற மனைவி, குழந்தைகளுக்காகவே உங்களை அனுசரித்து போகிற கணவன், வேலை இழப்பு உள்ளவர்கள் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சில வெளியூர் வெளிநாடு மாறுதல்கள்லாம் வரும். இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற கண்ட்ரிக்கு போய் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை இந்த மாதத்துலேருந்தே உருவாக்கும். அதற்குண்டான வாய்ப்பு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும், பிரகாசமாக இருக்குது. பணம், நிதி, உங்களுடைய தேவைக்கேற்ற பொருளாதாரம் உங்களுக்கு இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். நிதி பற்றாக்குறை இல்லை, வருமானம் பற்றாக்குறை இல்லை. ஓரளவுக்கு குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்கும்.
நான் இது பணம் படைத்தவர்கள் கோடீஸ்வரர்களுக்கு கேட்காம கொள்ளாமல் பணம் வரவங்களை பற்றி நான் சொல்கிறதில்லை. பொதுவாக இந்த middle upper class, middle class, lower class இவங்க தான் அதிகமாக கடவுள் நம்பிக்கையிலையும் நமக்கு எது நடந்தாலும் கடவுளால் தான் நடக்குது, அவர் சரியே இல்லை, அவர் கும்பிட்றதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நினைக்கிற உலகம் இதில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த பலன்லாம் என்ன, இந்த கிரகங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்கிறோம். பணம் இருக்கிறவங்க எதை வச்சு வேணாலும் சமாளிச்சுக்கலாம், பணத்தினால எதையும் சமாளிச்சுக்கலாம். அந்த பணம் படைத்தவர்களுடைய குடும்பத்தில் இல்லாத விஷயமா, சங்கடங்களா, கட்டங்களா? ஆனால் அதை சமாளிக்கிறதுக்கு அவங்ககிட்ட பணம்னு ஒன்று இருக்கு. ஆனால் நம்மக்கிட்ட அதை சமாளிக்க மனம் ஒன்று தான் இருக்கு, மைண்டு. அதனால எந்த ஒரு விஷயத்துக்கும் குடும்ப உறவுகள்கிட்ட, மாமனார் மாமியார் சகோதர சகோதரிகள் இவர்கள்கிட்ட எந்த ஒரு பாகுபாடும் காமிக்க வேண்டாம். எல்லாரும் நமக்கு உறவினர்களே, நமக்கு உடன்படுபவர்கள், நம்மளுடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கூட நிற்கிறவங்க அப்படின்னு மட்டும் நினைங்க போதும். நீங்க பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா செவ்வாய் அஞ்சுல வக்கரகதியில் இருக்கார், அவர் நி நீச்சத்தில் இருக்கார், நிதானமாக தான் உங்களுக்கு புரிய வைப்பார். இதை நான் உங்களுக்கு அடுத்தவர்களால் தொல்லைகள் நிறைய இருக்கும். ஆனால் நீங்க நினைக்கிறது அவங்க நல்லவங்கன்னு நினைச்சிருங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. நான் உங்களுக்கு இது வருதுன்னா அப்ப இது வர்றதுக்கு காரணமானவங்க யாரோ அவங்கள நீங்க எதிரியா பார்க்காம சாதாரணமாக விட்டுருங்க, இக்னோர் பண்ணிடுங்க. ஆசிரியர்களாக வேலை செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் பல பேர்த்துக்கு பிரச்சனைகள் வரும், சமாளிச்சுக்கங்க. அதுதான் அந்த சில கிரகங்கள் கொடுக்கக்கூடியது. உத்தியோகஸ்தானத்தில் மன நிம்மதி இல்லாமல் கவலை கொள்ளக்கூடிய சில விஷயங்களை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் அஞ்சுக்கதிபதியான சந்திரன் நாலுலிருந்து ஆரம்பிக்கிறதுனால எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் வச்சுங்க. உத்தியோகஸ்தானத்தில் நான் சொல்றது ஆசிரியர், சரி மற்றவங்க இந்த செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறனால ஐடி டிபார்ட்மெண்ட்டு, தகவல் தொழில்நுட்பம், போலீஸு, இராணுவம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உயர்வான நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு இல்லை இடமாறுதல் அந்த மாதிரிலாம் ஏதாவது கிடைக்கும். அதே சமயத்தில் வேலையில் இருக்கிறவங்க சில மேல் படிப்பு படித்து உங்களுடைய கேரியரை அதிகம் பண்ணக்கூடிய நேரம். படிக்கிறீங்கன்னு மேலதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறது, தெரிவித்தாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களுக்கு அடுத்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிறையா நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுவீர்கள். பணிச்சுமை அதிகரிக்கும். என்னதான் எவ்வளவா தள்ளி போட்டாலும் நீங்க செய்ய வேண்டிய நீங்க செஞ்சு தான் தீரணும். அதை உடனே செய்யாட்டாலும் கொஞ்சம் ரொம்ப தாமதப்படுத்தாட்டா தாமதப்படுத்தாதீங்க. கொஞ்சம் சீக்கிரமா உங்களுடைய நல்ல பேர் வாங்கிறதுக்கு சீக்கிரம் முடிச்சிங்க. நல்லது. மீண்டும் சந்திப்போம்.